அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி எழுபத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது நாளில் காணொலி இடம்பெறவில்லை. அதில் இருக்க தகவல்களையும் சேர்த்தே இதில் தருகிறோம். இதில் மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்கா கொடுத்த அந்த டிராஃப்ட் என்று சொல்லக்கூடிய வரைவை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மொத்தம் பதினைந்து நாடுகள், ஏற்கனவே ஐந்து பெர்மனண்ட் உறுப்பினர்களும் நிரந்தர உறுப்பினர்களும் பத்து டெம்பரரி உறுப்பினர்களும். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ரஷ்யாவும் சைனாவும் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் நாங்கள் எங்களுடைய வீட்டோ பவரையும் பயன்படுத்தப் போவதில்லை, இது எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முடிந்தால் இன்னொரு டிராப்டை நாங்கள் சர்க்குலேட் பண்ணுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த டிராப்டு ரெண்ட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி மூணு என்ற அடிப்படையில் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபை சபையினுடைய தீர்மானம். இதில் ஏன்னா பெரிய ஒரு நகர்வு என்று சொன்னால், இந்த ரெண்டு வருடத்துக்குள்ளால் ரெண்டு வருஷம் இந்த பன்னாட்டு படைகள் காசாவில் அமைதி பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து ஒரு பாலஸ்தீன தனி நாடு அமைக்கப்படும். இப்போ பாலஸ்தீன் தனி நாடு அமைக்கப்படும் என்பது தான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நன்மை. தீமை என்று சொன்னால் போராளிகள் குழுக்களை நிராயுதபாணியாக ஆக்க வேண்டும் என்பது இதில் முக்கிய நோக்கமாக தெரிகிறது. அவர்கள் அந்த ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டார்கள் என்பதுதான் உலக நோக்கர்களுடைய கருத்து. இதில் அமெரிக்கா பணத்தையும் தராது, படையையும் அனுப்பாது. அரபு நாடுகளான Qatar, Saudi Arabia, Jordan, Egypt இவை நாங்களும் படைகளை அனுப்ப மாட்டோம். ஏனென்று சொன்னால் ஹமாஸோட சண்டை போடுவது சண்டை போட வேண்டியது வந்தால் அதில் எங்கள் இராணுவத்தினர் தாக்கு பிடிக்க மாட்டார்கள். சவுதியில் உள்ள சோல்ஜர்ஸுங்கெல்லாம் ஏர் கண்டிஷன்டு வார் ரூமில் தான் அவங்க சண்டை போடுவாங்க. பெரிய பெரிய மாளிகைகளை அவர்களுக்கு வதியமாக கொடுக்கணும். இதுக்கெல்லாம் காசாலாம் வழி கிடையாது. அதனால இந்த நாடுகள்லாம் நாங்கள் படையை அனுப்ப மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அமெரிக்காவும் படையை அனுப்பாது. அப்போ எப்படி இந்த பெர்மனன்ட் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸு? ஏற்கனவே உங்களிடத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் கையில் அது இருக்க வேண்டும் என்று சொன்னேன். இப்பொழுது ட்ரம்ப்புடைய கையில் தான் அது இருக்கும். இந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸுக்கு, இந்த அமைதியை நிலைநாட்டும் படைக்கு முழுக்க முழுக்க சேர்மேன் வந்து ட்ரம்ப் தான். அப்போ பொது நோக்கில் என்னன்னா, காசால ஒரு டெவலப்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேலு இன்னும் அதிகமான இடங்களில் இருந்து வெளியேறும். ஆனால் பார்டர்ல உட்கார்ந்துட்டு இருப்பான், பார்டர்ல காசாக்குள்ளாலே உட்கார்ந்துட்டு இருப்பான். இதை ரஷ்யாவும் அமெரிக்காவும் எதிர்த்தது, ரஷ்யாவும் சைனாவும் எதிர்த்தது. அவங்க ஏனோ இதை அதுக்கு மேலே ப்ரெஸ் பண்ணலை. ஆனால் ரீ ஒரு டெவலப்மெண்ட் அங்கே வர வாய்ப்பு இருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த நாடுகள்லாம் பணம் கொடுத்து வருமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் தன்னார்வ குழுக்கள் ஓரளவுக்கு கட்டி எழுப்புகிறார்கள். ஆனால் இப்போ மழையும் பனியிலையுமா அவங்க நிலைமை சொல்லி மாளாது. அப்போ ஒரு பாலஸ்தீன ஸ்டேட்டை அமைக்கும்ங்கிறது அமெரிக்க ரஷ் இஸ்ரேலுக்குள்ளால் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ தீர்மானம் வந்தாச்சு. இது ஆக்சுவல் டெஸ்ட்ல என்ன சொல்லுதுன்னா, conditions may finally be in place for a credible pathway to the Palestinian self-determination and a statehood. பாலஸ்தீனர்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு காசாவை கொண்டு வந்து விடுவோம். அதன் பிறகு ஒரு பாலஸ்தீன ஸ்டேட் அமையும். இதுல இப்போ மேற்கரையில பயங்கரமான ஆக்கிரமிப்பை செய்துட்டு இருக்கேன். அதை பத்தி எந்த ரெஃபரன்ஸும் இல்லை. போராளிகள் போராடி இஸ்ரேலை ஏறத்தாழ நிர்மூலமாக்கின பிறகு இவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து, அது அதுவும் நவம்பர் பத்து தீர்மானத்துல கிடையாது. நவம்பர் நவம்பர் மூணுல கொண்டு வந்ததுல இல்லை, பத்துல கொண்டு வந்ததுல இல்லை, பதிமூணுல கொண்டு வந்தது இல்லை, பதினேழுல சைனாவும் ரஷ்யாவும் பேக்ட் பை ஈரான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணதுனால இவங்க என்ன செய்தாங்க, இந்த ஸ்டேட் ஹுட்டுங்கிறத கொண்டு வந்தாங்க. எனிவே, ஒரு சின்ன பார்டர் ஏரியால இஸ்ரேலு, உள்ளுக்குள்ளால ரிகன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கு பிறகு கடைசியா ஸ்டேட்ஹுட். இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு இவங்க அப்ஜெக்ஷனுக்கு பிறகு ஒரு வார்த்தை கூட சேர்த்திருக்காங்க, a committee will be formed through Palestinian to administer the day to day affairs. அதாவது டெய்லி காசாவில் உள்ள டெய்லி விஷயங்களை கவனிப்பதற்காக ஒரு பாலஸ்தீனா கமிட்டியை நாங்கள் நிர்வகிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஹமாஸோட அப்ஜெக்ஷன்னால வந்தது. இப்போ ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இந்த ட்ரஸ்டிஷிப்பை யாருக்கும் கொடுக்க தயாராக இல்லை. அதாவது காசாவை ரெண்டு பேர் தான் கூட்டு படுகொலைகளுக்கு காரணம். ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று இஸ்ரேலு. இப்போ அமெரிக்கா கையில் காசாவை கொடுத்தால் அது எப்படி இருக்கும்? ஆகவே நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், சண்டை போடுவோம், ரெசிஸ்டன்ஸ் தான். அதாவது எங்களுக்கு எதிர்த்து போராடுவது மட்டும்தான் தீர்வாக தெரிகிறது, இதில் தீர்வு தெரியவில்லைன்னு பல நோக்கர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், முதல்ல பிரிட்டிஷ்காரன் மேண்டேட்டரியா வச்சுக்கிட்டு உலகம் முழுவதும் இருந்து யூதர்களை கொண்டு வந்து குடியேற்றினா, அதுக்கு பிறகு அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் தலையெடுத்ததில் இருந்து அமெரிக்கா வந்து ஏராளமான பணத்தை அள்ளி கொட்டி செட்டில்மெண்ட் எல்லாம் இல்லீகல், ஆனால் பணத்தை கொடுத்தது அமெரிக்கா. அப்படி கொண்டு வந்து அமெரிக்கா வளர்த்தது. இப்போ போராளிகள் போராடி எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஷஹீதுகளும் தங்களுடைய உயிரை தந்த பிறகு திரும்பியும் அமெரிக்கா கையில வருது. அதனால இது சரியாக இருக்காது என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்கா ஒரு நம்பகரமான நாடே இல்லை என்று எல்லா நாடுகளும் சொல்லுகிறது. ஆனால் அதனுடைய ஸ்டூஜஸ், அதனுடைய அடிமை நாடுகள் அதை ஒத்துக்கொள்ளுகின்றன. இப்போ ஒரு நிம்மதியான கொஞ்சம் சற்று ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மக்கள் டெய்லி செத்துக்கிட்டு இருந்தது இப்போ ஒன்று ரெண்டோட நின்று இருக்கு. இப்போ சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதையெல்லாம் பற்றி தீர்மானத்தில் எதுவும் இல்லை. அவன் ஒரு ஆக்கிரமிப்பு ஆளை இவ்வளோ படுகொலை செய்திருக்காங்கிறதும் இல்லை. அது எல்லாரும் சொல்லக்கூடிய விமர்சனம். இப்போ நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறவாவது ஒரு பாலஸ்தீன ஸ்டேட் அமையும் என்று சொன்னால் அது சரியாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன் ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அதாவது ஃபாதர் எமானுவேல் முச முசோலாம் என்பவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு யூத கிறிஸ்தவ அமைப்பினுடைய தலைவர், member of Islamic Christian Commission in Defence of Jerusalem, ஜெருசலத்தை பாதுகாப்பதற்கான முஸ்லிம் கிறிஸ்டியன் அசோசியேஷனுடைய தலைவர். அவர் சொல்லியிருக்காரு, இது நிற்காது, இஸ்ரேலுடைய எதிர்காலம் இல்லை. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னதை அவர் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இஸ்ரேலுக்கு எதிர்காலம் இல்லை. Richmond University, Harvard Harvard University, இப்போ the member of Islamic Christian Commission in Defence of Jerusalem, இவங்க மூணு பேரும் இதனுடைய முழுமையான கணிப்பு என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு பிறகு இஸ்ரேல் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அதனால இது திரும்பியும் இப்போ அமெரிக்காவினுடைய திட்டம் திரும்பியும் யுத்தத்தை கொண்டு வந்தால் கொண்டு வரலாமே தவிர அங்கே அமைதியை கொண்டு வருமாங்கிறது சந்தேகமா இருக்குங்கிறாங்க. நமக்கு இவங்க ரெண்டு வருஷம் டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்து இந்த பாலஸ்தீன் ஸ்டேட் வந்த பிறகு அவங்க அதுக்கு பிறகு தங்களை வளர்த்து கொண்டு இஸ்ரேலிடம் இருந்து மீதி இடங்களை மீட்பதற்கு வழி செய்வதுதான் சரியாக இருக்கும். இப்பொழுது உள்ள சூழ்நிலை காசாவில் லிவிங் கண்டிஷன்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கு. அவன் பணத்தை கொடுத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பலான்னு பார்க்கலாம். அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் போகிறதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவும் பயங்கரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த ஃப்ளைட்டை டூரை ஏற்பாடு பண்ணவனுக்கு மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால இஸ்ரேலுடைய அந்த முயற்சியும் அங்கே முளையிலே நின்று போய்விட்டது.
ஆக இப்படி இந்த மக்களுடைய இடைவிடாத போராட்டம் ஒரு பாலஸ்தீன நோ பாலஸ்தீன தனி நாட்டை நோக்கி இட்டு சென்றிருக்கிறது என்பதுதான் சற்றே ஆறுதலான செய்தி. அடுத்தது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினோட office of human rights humanitarian aid வந்து பதினெட்டு மில்லியன் டாலரை வந்து உடனேயே அறிவித்திருக்கிறது. பதினெட்டு மில்லியன் டாலர் உதவிகளை காசாவுக்கு அறிவித்திருக்கிறது. முப்பத்தி ஒரு லைஃப் சேவிங் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது முப்பத்தி ஒரு மக்களை காப்பாற்றும் திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பனிக்கும் மழைக்கும் இடையிலும் கல்வி கல்விக்கூடங்களும் பல்கலைக்கழகங்களும் நடக்கின்றன. இது அந்த மக்கள் கல்வியின் மேல் காட்டும் பெரிய ஒரு ஆர்வத்தை நமக்கு காட்டுகிறது. கல்வி அந்த மக்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் என்பது. அதனால்தான் இவ்வளவு ரிசர்ச், இவ்வளவு ஆயுதங்கள். அடுத்து இஸ்ரேல் வந்து எகிப்தின் பார்டர்லையும் ஜோர்டான் பார்டர்லையும் செட்டில்மெண்ட்டுக்கு பிளான் பண்றான். அந்த ரெண்டு நாடும் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இதுக்கு வருவோம், ஆனால் பணம் தர மாட்டோம், எங்களால் ஹமாஸு கூட சண்டை போட முடியாதுன்னு பகிரங்கமாகவே அறிவித்து விட்டார்கள். ஆனால் இவன் என்ன செய்யறானா, அங்கே போய் செட்டில்மெண்ட் ஆரம்பிக்கிறான். ஒரு ஒய்டர் யுத்தத்துக்கு தான் அவன் வழிவகுக்கிறான். அதனால இந்த குழப்பகரமான சூழ்நிலையில் ஹமாஸ் அடுத்தால ஹமாஸ் இப்போ இந்த தீர்மானத்தை நிராகரிச்சுட்டு அடுத்தது என்ன முடிவெடுக்கிறது என்பதை பொறுத்துதான் இனி அங்கே அமைதியும் இதுவும் இருக்கும். பொதுவான நோக்கர்கள் இந்த அமைதியை அப்படியே பாதுகாத்து காசாவினுடைய ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வழிவகுப்பது சிறந்தது என்று கருதுகிறார்கள். நாமும் அப்படியே கருதுகிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.